மன் அமில சாலிஹன் மின் ذكرٍ அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஈமான் கொண்ட நிலையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் நல்லறங்கள் புரிகிறார்களோ அவர்களுக்கு மனமான வாழ்வை நாம் வழங்குவோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். நன்மைகள் செய்யப்பட வேண்டும், அப்பதான் அவருக்கு மனமான வாழ்வு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கிடைக்கும். நன்மை செய்தால்தான் அவருடைய தராசி கதிக்கக்கூடியதாக இருக்கும். நன்மைதான் அவரை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அருளோடு சுவனத்தை நுழைவிக்கும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், வதில்கல் ஜன்ன அல்லதி ஊரிசுமூஹா பிமா குன்தும் தஅமலூன். அந்த சுவர்க்கம் இருக்கிறதே, அந்த சுவர்க்கத்தை உங்களுக்கு சொந்தமாக ஆக்கிக் கொண்டீர்கள். எதனால் தெரியுமா? நீங்கள் செய்த நல்லறங்களினால், நீங்கள் செய்த நன்மையினால். நன்மை இருந்தால்தான் தராசி கதித்து சுவனம் செல்ல முடியும். நன்மை இருந்தால்தான் தராசி பாரமாகி அந்த நிரந்தரமான சுவனத்தை அடைய முடியும். நன்மை இல்லாமல் மறுமையில் நஷ்டவாளியாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் நமக்கு அறிவுரை வழங்குகிறார். அங்கு வந்து நிற்பதற்கு நன்மை இல்லாமல் நின்று விடாதீர்கள். உங்களுடைய நன்மை மரணம் முதல் மண்ணறை வாழ்வு, அதற்கு பிறகுள்ள மறுமை வாழ்வு என எல்லா இடங்களிலும் உங்களை காப்பாற்றுவது நன்மையாகும்.